ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் ரேவதி. காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் சாதகம் இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கை நிறைய பலன் கிடைக்கக்கூடிய, எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய யதார்த்தமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆதாரபூர்வமான அல்லது ஆதாயபூர்வமான நிகழ்வுகள் நடக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆமாம் போடுவதை ஆதரித்து வந்தாலும் ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சூலக்கல் மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த சாமிகிட்ட என்னென்ன கோரிக்கை வச்சீங்களோ அந்த கோரிக்கைகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய பாக்கியங்களை இன்றைய நாளில் சந்திக்கும். பொதுவாகவே குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தடை இல்லாத தாமதம் இல்லாத தன பண வருமானங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடியாத மாடு படியாது, படியாத பிள்ளை உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வள்ளி அம்ம தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்கள் உருவாகும், அல்லது முன்னேற்றமான சிந்தனைகள் உருவாகும், அல்லது முன்னேற்றமான சிந்தனைகளுக்கு மிகப்பெரிய முதன்மையான ஸ்தானங்கள் கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயமான வாடிக்கையாளர்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையும் துன்பமும் வாழ்ந்தவனுக்குத்தான் தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மருவூர் மங்கம்மா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சந்திர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகராதி படித்தவனிடம் எதிராக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வாமன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நெகிழ்ச்சியான நாள். அதாவது பிள்ளைகளின் வளர்ச்சியில் உள்ளம் நெகிழக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். இசையமைப்பு சம்பந்தப்பட்ட பணியில் உள்ளவர்களுக்கு பிரபல்யமான வாய்ப்புகள் உருவாகும். இரவு நேர அதாவது இரவு நேர பாடகர் சம்பந்தப்பட்ட, மிமிக்ரி சம்பந்தப்பட்ட, இரவு நேர ஆர்கெஸ்ட்ரா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தம் போட்டு பேசுவதால் மட்டுமே மொத்த உண்மையும் மறையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எல்லை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கக்கூடிய நாள். அதாவது அல்லல்கள் நீங்கி ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. விளம்பரம் சார்ந்த துறையில் உள்ளவங்க, அதாவது எத்தனையோ நிறுவனங்களுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய நிறுவனம் மிகப்பெரிய விளம்பரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறுதல் விண்ணுக்கு சமம், அதிகாரம் மண்ணுக்கு சமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மலையாள பத்திரகாளியை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நாள். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்க சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். ஏற்கனவே வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாய் பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணக்கு பார்க்கிற குடும்பத்தில் வழக்குகள் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வாயு லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையை அமைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய எளிய சிந்தனைகளால் புதிய பாதையை அமைத்து பெரிய பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் பிரிந்த பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். போட்டோ ஸ்டுடியோ சம்பந்தப்பட்ட புகைப்பட கலைஞர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு பெருவாரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிமுறைகளும் வழிமுறைகளும் தலைமுறைக்கு நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் வரவுகள் பெருகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய, தகுதிக்கு மேலான வரன் கிடைக்கக்கூடிய, அதுவும் கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் கிடைக்கக்கூடிய அருமையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பால் போன்ற உள்ளத்திற்கு பாசம் தெரியும், பக்குவப்பட்ட உள்ளத்திற்கு மோசம் புரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளர்ச்சி பெருகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். எழுத்துத்துறையில் உள்ளவங்க மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்க முடியும். அதாவது உங்களுடைய கதை, கட்டுரை, கவிதை சம்பந்தப்பட்ட விற்பனைகளை அல்லது கற்பனைகளை விற்பனையாக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய ஆத்திரம் அழிவுக்கு வழி வகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வகையான உறவுகள் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் ஆதாயம் அல்லது அனுகூலம் பெருகும். ஒரு சில பேருக்கு பட்டம் பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவுக்கு உப்பு முக்கியம், வாழ்வுக்கு டப்பு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கலை ஆர்வம் பெருகக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் உதயமாகும். சமூக சேவை என்ற பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்க மனம் இருந்தால் பிழைக்க பணம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.